சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ பூங்கொடி அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அம்மா, நீங்க தலைப்பு சொல்லி ஆரம்பிச்சுக்கலாம். புரட்டாசி மாசத்தின் சிறப்பு
பலன்.
நிகழ்ச்சி நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே. அனைவருக்கும் வணக்கம். அன்பே சிவசிவ அன்பே சிவம் அப்படின்ற இந்த சேனலில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது வணக்கங்கள் மற்றும் நம்ம பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்தின் சிறப்புகள் பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். தமிழில் ஆறாவது மாதமே புரட்டாசி மாதமாகும். சூரியன் கன்னிராசியில் இருக்கும் நாட்களைத்தான் புரட்டாசி மாதம் என அழைக்கின்றோம். தெய்வங்களின் வழிபாடும் முன்னோர்களின் அருளாசியும் ஒருங்கிணைந்து புரட்டாசியில் கிடைப்பதால் இந்த மாதம் புனிதமான மாதமாக விளங்குகிறது. விஷ்ணுவுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. இந்த காக்கும் கடவுள் பகவான் விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. புரட்டாசி மாதம் புனித மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் இருப்பதனால் வைணவ கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மகாலய அமாவாசை என்று குறிப்பிடுவார்கள். மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் ஆரம்பித்து அமாவாசை வரை நீடிக்கின்றது. இந்த மகாலய பட்சம் மறைந்த நம்ம முன்னோர்கள், இந்த மகாலய பட்சத்தில் நம்முடைய முன்னோர்களை மொத்தமாக ஒன்று சேர கூடும் காலம் என கருதப்படுகிறது. நம்ம முன்னோர்கள் எல்லோருமே ஆற்றங்கரை இந்த ஓரத்துல வந்து தவம் இருப்பாங்களா, காத்துட்டு இருப்பாங்களா, என்னுடைய சொந்தங்கள் அனைவரும் என்னை வந்து எனக்கு வந்து உணவு ஊட்டுவார்களா என்று காத்திருக்குமா. அதைத்தான் இந்த மகாலய பட்சத்துல ஒன்று கூட, அதாவது ஒன்று கூடக்கூடிய காலகட்டம் இந்த மகாலய அமாவாசை. அதே போல கேதார கௌரி விரதமும் இந்த மாசத்துல நாம அனுஷ்டிக்கிறோம். சக்தி சொரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரீஸ்வரியாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே இந்த கேதார கௌரி விரதத்தை சொல்றாங்க. லட்சுமி விரதமும் இந்த மாசத்துல வருது. அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்பு என்று பல பெயர்களால் இந்த கேதார கௌரி விரதத்தை சொல்லுவாங்க.
இந்த மாதம் புதன் கிரகத்துக்குரிய மாதமும் ஆகும். புரட்டாசி மாதம் 9 கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்துக்குரியதாகவும் இது காணப்படுகிறது. அதே போல இந்த புரட்டாசி மாதம் விநாயக பெருமானுக்கும் உரிய விரதங்களும் வரும். அதாவது புரட்டாசியில் வரும் தூர்வாஷ்டமி அப்படின்னு ஒரு விரதம் இருக்கு, ஜேஷ்ட விரதம்னு ஒரு விரதம் இருக்கு. ஆகிய இரு விரதங்களும் விநாயக பெருமானுக்கு உரியவையாகும். இந்த விரதங்களை அனுஷ்டிப்பது மூலம் விநாயக பெருமானின் நல் ஆசையை நாம பெறலாம். அதே போல இந்த மகாலயபட்சம் புரட்டாசி மாத அமாவாசை புனிதமான ஒன்றாக கருதப்படுறதுனால மறைந்த நம் முன்னோர்களை மேல் உலகத்துல இருந்து பூமிக்கு வந்து 15 நாட்கள் நம்மோடு தங்கி செல்லும் காலமே இந்த மகாலயபட்சம் ஆகும். புரட்டாசி அமாவாசைக்கு 15 நாட்கள் முன்பு வருவது மகாலயபட்சம் ஆகும். இந்த காலத்தில் மூதாதையர்களுக்கு, அதாவது நம்மளுடைய மூதாதையர் அப்படின்னு சொல்லக்கூடிய நமது முன்னோர்களுக்கு நாம திதி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தான். பல தெய்வங்களுக்கு விரதங்கள் அனுஷ்டிக்கும் மாதமும் இந்த புரட்டாசி மாதம் தான். இந்த புரட்டாசி மாதமானது மகாவிஷ்ணுவுக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய சகோதரியான அம்பிகைக்கும் உகந்த மாதமாகும். சிவபெருமானுக்கும் விநாயக பெருமானுக்கும் இந்த மாதத்தில் விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று நாம அறிந்திருப்போம். இந்த சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது சிறப்பு என்றாலும் அதிலும் புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமையில விரதம் மேற்கொள்வது கூடுதல் சிறப்பு ஆகும். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பச்சரிசி வெல்லம் கலந்து மாவு உருண்டை செய்து தீபம் ஏற்றி பெருமாளை வணங்க திருமண தடைகள்லாம் நீங்கும்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பெருமாள் திருமலையில் அவதரித்தது இந்த புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் என்று கூறப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரமாக காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகர் அவதரித்ததும் இந்த புரட்டாசி மாதத்தில். இவ்வாறு புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் ஆனது. அதனால்தான் சனிக்கிழமைகளில் பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம்தான். இதில் புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கென ஒரு விசேஷம் இருக்கிறது. திருப்பதி வெங்கடாசலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் மாவிளக்கு ஏற்றி திருவாராதனம் செய்வது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த மாவு உருண்டை என்பது 7 மலையையும் அதன் மேல் பற்ற வைக்கும் தீபம் வேங்கடவனையும் குறிக்கக்கூடியது. சனிக்கிழமைகளில்தான் சனி பகவான் அவதரித்தார். இதனால் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் சனி பகவானின் கெடுபலன்களிலிருந்து பக்தர்களை அவர் காப்பாற்றுகிறார். இந்த நேரத்தில் சனி பகவான் தன்னுடைய தீங்கு விளைவிக்கும் சக்திகளை இழக்கிறார் என்று நம்பப்படுகிறது. திருமணம் நடைபெறுவதில் பல தடைகள் ஏற்படுகின்றன. மாப்பிள்ளைக்கு பெண் அமைவதும் பெண்ணிற்கு மாப்பிள்ளை அமைவதும் பெரும்பாடாக இருக்கிறது. இதனால் தோஷங்களும் தடைகளும் நீங்கி திருமணம் நடைபெற இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் பெருமாளை நினைத்து விரதம் இருந்தால் அவர்களுடைய தடைகள் எல்லாம் நீங்கி நற்கதி அடைவார்கள். அதே போல இந்த மாசத்தை வருஷ ருதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துல 6 ருதுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த 6 ருதுவுல இந்த வருஷ ருது தனங்களையும் தானங்களையும் அளிக்கக்கூடியதாகும். அதாவது 6 ருதுக்களில் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வருகின்றது அப்படின்னு சொல்றாங்க. தனங்களையும் தானங்களையும் அளிக்கக்கூடிய இந்த மாதம் வருஷ ருதுன்னு சொல்லுவாங்க. அதே போல புரட்டாசி நவராத்திரியும் சம்ஸ்கிருதத்துல நவ என்பது 9 என்றும் ராத்திரி என்றால் இரவு என்றும் பொருள். இந்த புரட்டாசி நவராத்திரி துர்கா நவராத்திரி என்றும் நவராத்திரிகளில் மிக முக்கியமானது என்றும் கூறப்படுகின்றது. அதே போல ராகு கேதுவால் ஜாதகத்தில் உள்ள கால சர்ப தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம் போன்ற பல சர்ப்ப சாப தோஷங்கள் யாவுமே இந்த புரட்டாசி மாத கருட வழிபாடு செய்வதால், இந்த புரட்டாசி மாதத்தில் கருட வழிபாடு செய்வதால் சூரியனை கண்ட பனி போல பறந்து ஓடிவிடும்னு சொல்றாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் மகத்துவம் மிகுந்ததாகவும் ஆகும். ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடப்பவர்கள் எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட தடைகள் அனைத்தும் நீங்கும். பாவங்கள் நீங்கி புண்ணியமும் சுபயோக சுபங்களும் கூடி வரும். இந்த புரட்டாசி மாதத்தில் இறைவனின் திருவிழாக்கள் பல நடக்கும். திருப்பதியில் பிரம்மோற்சவம், இந்த பிரம்மோற்சவம் நடப்பது போலவே பல பெருமாள் கோயில்களிலும் வருடாந்தர திருவிழாக்கள் நடைபெறும். திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் புரட்டாசி மாதம் மாவிளக்கு ஏற்றி திருவாராதனம் செய்வது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய சந்ததிகள் மென்மேலும் வளரக்கூடியதாக இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் தான் சனி பகவான் அவதரித்தார்னு ஒரு சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடுபலன்களையும் குறைக்க காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மிக மிக வழக்கத்தில் வந்தது. அதை நாம் இப்போது மறுபடியும் நினைவு கூர்ந்து அதை நாம் தொடர்ந்து செய்து வந்தால் இந்த சனி பகவானினுடைய பிடியிலிருந்து நாம விலகி விடலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும் என்பது இந்து மதத்தின் மரபு வழி நம்பிக்கையாகும். அதே போல விஷ்ணுவின் அருள் பெற உகந்த மாதமாகவும் இந்த புரட்டாசி திகழ்கிறது. புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்களுள் ஒன்றாக அக்னி புராணம் குறிப்பிடுகிறது. அதாவது யம பயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் இந்த புரட்டாசி மாதத்தில் காத்தல் கடவுளான விஷ்ணுவை வணங்க வேண்டும் என்று சொல்கிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்று ஆலை இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமை அன்று சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். புனிதமிக்க இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். ஜேஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் போன்றவை மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஏதேனும் ஒரு நாளில் சிலர் திருப்பதிக்கு சென்று தமது காணிக்கையை செலுத்தி வர வேண்டும். ஏதாவது வேண்டுதல் இருந்தா இந்த புரட்டாசி சனிக்கிழமைகள்ல போயிட்டு நாம அந்த காணிக்கையை செலுத்திட்டு வரணும். நாம என்ன வேண்டுதல் செய்தோமோ அதை போயிட்டு நம்ம செஞ்சுட்டு வந்தோமா நம்மளுடைய அந்த தாக்கங்கள், அதாவது தீய தாக்கங்கள் இருந்து நாம விடுபடலாம். ராகு கேதுவால் ஜாதகத்தில் உள்ள கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம் போன்ற பல சர்ப்ப தோஷங்கள் யாவுமே இந்த புரட்டாசி கருட வழிபாடு செய்வதால் சூரியனை கண்ட பனி போல நீங்கிடும்னு முன்னையே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சூரிய பகவானின் இச்சா சக்தியாகிய உஷா தேவியிடம் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினான் என்பது புராணம். இதனால் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டிற்கு மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இந்த புரட்டாசிக்கு இருக்கும் முக்கியத்துவம் அது பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு, என அனைத்து அம்சங்களையும் அடங்கியிருக்கிறது என்பதே பித்ருக்களை வழிபடும் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி, இவை அனைத்தும் சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்கிறது. பெருமாளின் அம்சமாக கருதப்படும் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் சூரியன் அமர்வது புரட்டாசி மாதத்தில்தான். ஆகவே இந்த மாதத்தில் பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றன. புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் என்றால் புரட்டாசி சனிக்கிழமையிலோ சனி பகவான் அவதரித்து புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டார். அதன் காரணமாகத்தான் சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மரபாகிவிட்டது. இதற்காகத்தான் புரட்டாசி சனி விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடிக்கிறார்கள். புரட்டாசி மாதத்தில் ஒரு நாள் கூட மனிதன் உபயோகப்படுத்த முடியாமல் அல்லது உபயோகப்படுத்தக்கூடாத நாளாக இருந்து விரதத்திற்கு மட்டும் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் அனைத்து நாளுமே நன்மையை தரக்கூடிய மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடியாதவர்கள் 1வது 5வது சனிக்கிழமையில் போடுவார்கள் இந்த தளியல் எனும் படையல். பெருமாள் பாயச பிரியர் என்பதால் பாயாசம் செய்வது முக்கியமானதாகும். புரட்டாசியில் செல்ல வேண்டிய 2 முக்கிய பெருமாள் கோவில்களையும் நாம பார்க்கணும். துளசி வாங்கி கொடுங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு சிறிது துளசியையும் மகாலட்சுமிக்கு கொஞ்சம் பூவையும் வாங்கி கொண்டு சென்று வணங்கி வேண்டி வர வேண்டும். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் ஓம் நமோ நாராயணாய என்ற எளிய மந்திரத்தை நாம கூறி வணங்கி வரலாம். இப்படி பெருமாளை வணங்க தொடங்கிவிட்டால் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்பட தொடங்கிவிடும். தானாக வந்து விடுவாள் மகாலட்சுமி. தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒரு சிறப்பு இருந்தாலும் 6வது மாதமான இந்த புரட்டாசி மாதத்திற்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்தது. அப்போ இந்த மாதத்தில் எங்கு திரும்பினாலும் பெருமாள் கோவில்ல கொண்டாட்டமும் சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற்று புரட்டாசி மாதத்தில் அப்படி என்ன சிறப்பு என்றே பார்த்தோமானால் சூரிய பகவான் கன்னிராசிக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இது. சூரிய பகவானுக்கு விவசாயிகளை வாழ வைக்கக்கூடிய சூரியன் என்று பொருள்படுகிற விவஸ்வான் ஆதித்யன் என்று பெயர். அதனாலதான் சூரியன் எந்தெந்த மாதத்தில் எங்கு அமர்கிறாரோ அந்த மாதத்துக்கு உரிய செய்கையை செலுத்தி விட்டு சென்று விடுவார். விவசாயிகள் செழித்தால்தான் நாம நாடே செழிக்கும் என்ற கருத்து இருக்கிறது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் திருமாலுக்கு பூஜை செய்வதோடு அன்னதானம் செய்வதையும் பலர் வழக்கமாக கொண்டிருப்பார்கள். மேலும் சனியால் பாதிப்பு இருப்பவர்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து சனிக்கிழமைகளில் பெருமாளை பூஜித்து வழிபட்டால் அதிலிருந்தும் நாம விடுபடலாம் என்ற நம்பிக்கையும் உண்டு. இந்த மாதத்தில் விரதம் இருப்பதன் மூலம் முன்னோர்களின் சாபங்களில் இருந்தும் விடுபட முடியும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக போற்றப்படுவது ஏன்? பெருமாளின் வடிவத்திற்கான விளக்கம் என்ன? புரட்டாசியில் போக வேண்டிய முக்கிய கோவில்கள் என்ன என்பது பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பெருமாளின் நெற்றியில் நாமம், கையில் சங்கு சக்கரம் இருக்கும். அத்துடன் பாம்பு படுக்கையின் மேல் இருப்பார். இதற்கு விளக்கம் என்னன்னு நாம இப்ப பார்த்துக்கலாம். நாமம் என்பதற்கு பெயர் பொருள். நாமத்தை தலையிலே ஒரு குறியீடு போல போட்டிருக்கிறார். அதில் இருபுறமும் இருக்கும் வெள்ளை கோடுகளை எடுத்துக்கொள்வோம். உணர்வு நிலையிலேயே சூழ்நிலையை கையாள்வதை இந்த குறியீடு ஒரு புறம் உணர்த்தினாலும் மற்றொரு புறம் அறிவு நிலையிலேயே ஒரு சூழ்நிலையை கையாள்வதை குறிக்கிறது. அப்படித்தான் நாம் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு சூழலையும் அறிவு நிலையிலும் உணர்வு நிலையிலும் கையாண்டு கொண்டிருக்கிறோம். நடுவில் இருக்கும் சிவப்பு கோடானது பொருளாதார மேன்மையை அல்லது ஆன்மீக நன்மையை உணர்த்துவதாக பார்க்கப்படுகிறது. கைவிரல் ரேகையை எடுத்துக்கொண்டோமானால் ஒன்று சங்கு போன்றோ அல்லது சக்கரம் போன்றோ தான் இருக்கும். அது வட்ட வடிவிலோ அல்லது சதுர வடிவிலோ இருக்காது. சங்கு என்றால் ஓசையை குறிக்கக்கூடியது. இதற்கு கடல் என்றும் அர்த்தம் உண்டு. கடலில் இருந்துதான் அனைத்து செல்வங்களுமே தோன்றியதாக சொல்கிறார்கள். நிசப்தமாக இருக்கும் ஒரு இடத்தில் ஓசை வந்துவிட்டால் அங்கிருக்கும் சூழல் மாறிவிடும். இருப்பு நிலைக்கும் இல்லா நிலைக்கும் நடுவிலே ஒரு ஓசை வந்தால் அதை சங்கீதம் என்கிறோம். அதே போல ஒரு இடத்தில் நிசப்தம் நிலவும் போது அங்கு மீண்டும் ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கக்கூடிய நிலைகளை உணர்த்துவதுதான் இந்த சங்கு. இந்த பாம்பு படுக்கையின் மேல் வீற்றிருக்கும் பெருமாளின் கையில் சங்கு சக்கரம் அப்படிங்கிறத நாம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். நாம் காணக்கூடிய பிரபஞ்சமானது 96 பில்லியன் ஒளி வருடங்கள் என்று சொல்கிறார்கள். இதை வைத்துத்தான் 96 தத்துவங்கள் என்று நாம் சொல்கிறோம். 96 பில்லியனில் 4% தான் மனிதன் ஓரளவு அறிந்திருக்கிறான். அதை தாண்டி அறிய இயலவில்லை இந்த மனிதனால். அவற்றை டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி என்றெல்லாம் இப்போது சொல்கிறார்கள். இது பெருமாளின் கையில் இருக்கும் சக்கரத்தை போன்ற தோற்றம் உடையதாக ஒரு கருத்து நிலவுகிறது. நமது அண்டத்தை பால்வழி அண்டம் என்கின்றனர். பெருமாளும் பாற்கடலில் படுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதேபோல் பெருமாளுக்கு 108 திருத்தலங்கள் இருக்கின்றன என்றும் சொல்கிறார்கள். அதுவும் பூமிக்கும் சூரியனுக்கும் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையிலான தூரங்களுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறது. பெருமாளின் கையில் இருக்கும் சக்கரமானது காலத்தை குறிக்கிறது. காலம் எவ்வாறு செயல்படுகிறது? இரவு நாம் தூங்குகிறோம், அந்த படுக்கை பாம்புதான். நாம் அனைவரும் தூங்கும் போது நம்மிடம் இருப்பதை சேசம் என்கிறோம். சேசம் என்றால் பூஜ்ஜியம், ஒன்றும் இல்லை என்று அர்த்தம். அதாவது தூங்கும் போது நாம் நமது அடையாளங்களை விட்டு விலகி விடுகிறோம். காலை எழுந்திருக்கும் போது ஆதி, அதாவது அது நமது பெயர் உட்பட நம்முடைய அடையாளங்களை மீண்டும் நாம எடுத்துக்கொள்கிறோம். அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு வேலைகளை செய்யும் போது அதற்கான தோரணைகள் வரும். அதை அனந்தம், எல்லையற்றது என்பார்கள். இது 8 என அடையாளப்படுத்தப்படுகிறது. 108, அதாவது ஆதி சேசம் அனந்தம் என 3 நிலையிலே செயல்படுகிறோம். 1 என்றால் ஆதி, 0 என்றால் சேசம், 8 என்றால் அனந்தம் என 3 நிலையிலே செயல்படுகிறோம் நாம. அதாவது மத்ஸ்ய அவதாரம் மற்றும் ராகு கேது, அத்துடன் கிரகங்கள் மேலே ஏறுவதும் கீழே இறங்குவதும் ராகு கேதுவை குறிக்கின்றன. ராகு கேதுவானது பாம்பை குறிக்கிறது. அதாவது பற்று மற்றும் பற்றற்ற நிலைக்கு நடுவே மனிதன் சென்று கொண்டிருக்கிறான். கருடன் என்றால் பறவை. பறவைக்கு எப்படி 2 இறக்கைகள் இருக்கிறதோ அதேபோல் காலத்திற்கும் 2 இறக்கைகள் உண்டு. பறவையை பட்சி என்பதை போல் காலத்தின் வளர்பிறை தேய்பிறையை பட்சம் என்பார்கள். வாழ்க்கையின் உயர்வு தாழ்வை சமமாக கருதத் தொடங்கும் போது வாழ்க்கையில் இலக்கு உருவாகிவிடும். அப்போது லக்குமி, அதாவது லட்சுமி வந்து விடுவார். பெருமாளை சேவிக்க புரட்டாசியை புனித மாதமாக கூறுவது எதனாலன்னு நம்ம கேள்வி இன்னும் யாரும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. மகாலட்சுமி ஒரு முறை பெருமாளிடம் இப்படியாக ஒரு கருத்தை சொல்கிறார். மாதங்களில் நீ மார்கழி என்றுதானே சொன்னாய், அப்படி இருக்கும்போது புரட்டாசி மட்டும் உனக்கு ஏன் சிறப்பு பெருமாளே என்று நாரதர் ஒரு முறை பெருமாளிடம் கேட்க, அவர் மகாலட்சுமியிடம் இது குறித்து கேட்கச் சொல்கிறார். அதற்கு மகாலட்சுமி, இங்கே கேள் நாரதா, இந்த காலகட்டத்தில் இயற்கை தனது செழுமையை ஆங்காங்கே காட்டும். மனிதர்கள் தன் வாழ்க்கையில் எந்த காட்சியை காண்கிறார்களோ அதுவே நிகழத் தொடங்குகிறது. எனவேதான் சுக்கிரன் என்ற கிரகம் மட்டும் கடிகார எதிர் திசையில் சுற்றும். அதுபோல மனிதனின் எண்ணத்திற்கு ஏற்ப வாழ்க்கையில் வண்ணங்கள் ஏற்படுகின்றன. அதனால்தான் பெருமாளை மணிவண்ண கண்ணா போற்றி என்கின்றனர். புரட்டாசி மாதத்தில் இயற்கையாகவே செழுமை இருப்பதால் நானும் பெருமாளும் இருக்கும்போது என் கையிலே கண்ணாடி வைத்திருப்பேன் அப்படின்னு லட்சுமி சொல்கிறாள். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அலங்காரத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். பெருமாள் தனது கையிலே தாமரை போன்ற சர்வ அலங்காரங்களுடன் இருப்பார். அந்த அலங்காரத்தை அவ்வாறே கண்ணாடியில் பார்க்கும்போது அவரிடம் சிறப்புகள் பெருகி கொண்டே இருக்கின்றனவாம். எனவே புரட்டாசி மாதத்தில் ஒருவன் தான் நன்றாக இருக்கிறேன், செழுமையாக இருக்கிறேன் என்று நினைக்க தொடங்கினாலே வாழ்க்கையில் செழுமை வந்து விடுமாம். இப்படி நேர்மறை எண்ணங்கள் பெருக உகந்த மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் இருக்கிறது. பெருமாளுக்கு அலங்கார பிரியன் என்று பெயர். நீங்களும் அலங்காரத்துடன் ஆலயத்துக்கு போகும்போது பெருமாள் சகல ரத்தினங்கள் பொருந்திய ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டு அழகாக இருப்பார். அந்த அழகை பார்த்து விட்டு வெளியே வந்து பச்சை பசேல் என்ற வயல்வெளியையும் பார்க்கும் போது மனம் லயித்து விடும். வாழ்க்கையில் செழுமை வரத் தொடங்கி வறுமை ஒளிந்துவிடும் என்கிறாள் லட்சுமி தேவி. பெருமாளை எப்படி வழிபடுவது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் ஒரு முறை கிருஷ்ணரை அழைத்து செல்ல நாரதர் முயன்றார். அதாவது இந்த மாசத்துல, இந்த புரட்டாசி மாசத்துல கிருஷ்ணரை அழைத்து செல்ல வேண்டும் என்று நாரதர் முயற்சிக்கிறார். கிருஷ்ணரை மீட்க சத்தியபாமா தங்கத்தால் எடை போட்டார். ஆனால் முடியவில்லை. ருக்மணி தாயார் சிறிது துளசியை வைத்து எடை போட்ட போது பெருமாள் இறங்கி விட்டாராம் என்பார்கள். இப்படி துளசிக்கு பெரும் மகத்துவம் உண்டு. அதனால்தான் வீட்டில் வைத்திருக்கும் துளசி வாடிவிட்டால் கூட அதை அப்படியே தூக்கி போடாமல் அதிலிருந்து சிறிது விதைகளை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த துளசியை காவிரியில் விட்டு வணங்கி விட வேண்டும் என்றெல்லாம் விதி உண்டு. துளசிக்கு அவ்வளவு சிறப்பு இருப்பதால் புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு சிறிது துளசியையும் மகாலட்சுமிக்கு கொஞ்சம் பூவையும் வாங்கி கொண்டு சென்று வணங்கி வேண்டி வர வேண்டும். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த ஓம் நமோ நாராயணாய என்ற எளிய மந்திரத்தையும் நம்ம கூறி வணங்கி வரலாம். இப்படி பெருமாளை வணங்க தொடங்கிவிட்டால் மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்பட தொடங்கி விடுவாள். அதே போல் விஷ்ணு சகஸ்ரநாமம், 4000 திவ்ய பிரபந்தம் போன்றவை யூடியூப்ல கூட நாம போட்டு கேட்டுக்கலாம். அதை தினமும் போட்டு இந்த புரட்டாசி மாசத்துல கேட்க கேட்க பெருமாளும் மகாலட்சுமியும் நம்மை தேடி வருவார்கள். அவற்றை தினமும் காலை மாலை 5 அல்லது 10 நிமிடங்கள் அதாவது வீட்டுல நம்ம யூடியூப்ல போட்டு ஓட விட்டாலே போதும். வாழ்க்கையில அதை நாம கேட்கணும். நம்மளுடைய உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாவுக்கு கேட்கிற அளவுக்கு நாம அதில் லயித்து இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நல்லவற்றை கேட்க தொடங்கினால் லாபமும் ஐஸ்வர்யமும் தேடி வருமாம். இந்த சனி பகவானுடன் தொடர்புடைய புரட்டாசி சனி தளிகை போட்டு வழிபடும் முறையையும் நாம பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் 2 கோவில்களுக்கு செல்வது பற்றியும் விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று திருவள்ளூரில் இருக்கும் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் சிறப்புக்குரிய கோவில் இந்த திருவள்ளூரில் இருக்கும் வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு சென்று வரலாம். இந்த ராகு கேது தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் புரட்டாசி மாதத்தில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கும் சித்தோடு பகுதி, அதாவது தயிர்ப்பாளையத்தில் மத்ஸ்ய அவதாரத்துக்கான சிறிய கோவில் தான் அது, சின்ன கோவில் தான். அங்கு சென்று வழிபட்டாலே உடனடியாக தீர்வு கிடைக்கும்னு சொல்றாங்க. புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது பற்றியும் நாம பார்க்கலாம். அதே போல வீடுகளில் தளிகை போடுவதாக சொல்கிறார்கள். அது என்ன முறைன்னு நாம இப்ப பார்க்கலாம். சனிக்கிழமைக்கு ஒரு சிறப்பு உண்டு. சனீஸ்வரர் என்று சொன்னாலே எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தவர் இவர். சனி என்பவரையும், அதாவது குரு என்பவரையும் ஜோவியன் பிளானட்ஸ் என்று கிரகங்களிலே சொல்வார்கள். இந்த ஜோவியன் பிளானட்ஸ் என்பதில் வாயுக்கள் அதிகம். உடலில் கர்மா எப்படி செயல்படுகிறது என்றால் வாயு மற்றும் வாயு பிடிப்பாக செயல்படுகிறது என்று சொல்கிறார்கள். சனிக்கிழமைகளில் உணவு கட்டுப்பாடுகளுடன் பெருமாளை வழிபடும் போது உடல் சார்ந்த ரோகங்களின் தன்மை குறையும் என்று சொல்கிறார்கள். எப்போது உடல் சார் ஆரோக்கியம் ஏற்படுகிறதோ, புதன் என்று சொல்லக்கூடிய நரம்பு, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியின் ஹார்மோன்களும் செயல்படத் தொடங்குமா. அப்போது ஆரோக்கியமும் ஆயுளும் மேம்படத் தொடங்கும். எனவே தினசரி முடியாவிட்டாலும் சனிக்கிழமை தோறும் பெருமாளை வழிபட்டு தளிகை போட்டு அந்த உணவுகளை பிரசாதமாக உண்ணும் போது பலன்கள் கிட்டும் என்று சொல்கிறார்கள். அதே போல விஜயதசமி நாம கொண்டாடுகிறோம். அசுரனை வதம் செய்து அம்பாள் வெற்றி வாகை சூடிய நாள்தான் விஜயதசமி. எனவே இந்த நாளில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வது பெரிய வெற்றியை தரும் என்பது ஐதீகம். இந்த விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. நவராத்திரி 9 நாட்கள் கொண்டாடப்பட்டாலும் 10வது நாளான தசமி தான் இதன் நிறைவாகும். 9வது நாளில் அசுரனை அழிக்க அனைத்து ஆயுதங்களுக்கும் பூஜை செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அதே ஆயுதங்கள் தான் மக்களை தீய சக்தியிலிருந்து பாதுகாக்கவும் அம்பிகையால் பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்கிறார்கள். எனவே கலைகளுக்கு தொழிலுக்கு உதவும் எல்லா கருவிகளையும் ஆயுதங்களையும் பூஜிக்கும் நாளாக இந்த ஆயுத பூஜையும் விஜயதசமியும் நமக்கு செயல்படுகிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் மிக மிக அரியதான இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆகையால் மற்றொரு முறை இதனை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் வருகிறேன். நன்றி.
அருமையான சொற்பொழிவு. நன்றி.
ஓகே. ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லுங்க.
நன்றிங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. Thank you.
Okay.
முடிச்சுக்கலாம். நன்றி.
ஆ சரி.